peruveli ragasiyam பார்க்கும் அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். நாம் இன்று பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்றால், கிறித்துவர்கள் 7 நாட்களில் இந்த உலகை கடவுள் படைத்ததாக சொல்கிறார்கள். அதன் உண்மை என்னவென்பதை பார்க்க போகிறோம். கிறித்துவர்கள் 7 நாளில் உலகத்தை படைத்ததாக சொல்வது உண்மை இல்லை என்று வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அதையும் என்ன என்பதையும் பார்க்க போகிறோம். முதல் நாள் கடவுள் இந்த உலகில் இரவையும் பகலையும் படைத்தார் என்றும், இரண்டாம் நாள் வானம் மற்றும் கடலை படைத்தார் என்றும், மூன்றாம் நாள் நிலம் மற்றும் செடி கொடிகளை படைத்தார் என்றும், நான்காம் நாள் நட்சத்திரங்கள், சூரியன் மற்றும் நிலாவை படைத்தார் என்றும், ஐந்தாம் நாள் கடல் உயிரினங்கள் மற்றும் பறவைகளை படைத்தார் என்றும், ஆறாம் நாள் விலங்குகள் மற்றும் மனிதனை படைத்தார் என்றும், ஏழாம் நாள் கடவுள் ஓய்வு எடுத்தார் என்று கிறித்துவம் கூறுகிறது. மேலும் கிறித்துவத்தின் மிகப்பெரிய நம்பிக்கை ஆதாமும் ஏவாளும். பைபிளின் ஆதியாகமம் புத்தகத்தில் 1 முதல் 5 வரையிலான அத்தியாயங்களில் 2 வெவ்வேறு படைப்புகள் 2 கண்ணோட்டங்களுடன் விவரிப்புகள் உள்ளன. முதலாவதாக இருப்பதில் ஆதாம் மற்றும் ஏவாள் பெயரிடப்படவில்லை. மாறாக கடவுள் மனிதகுலத்தை கடவுளின் சாயலில் படைத்தார். இந்த இடத்தை நாம ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். கிறித்துவமும் அதாவது பைபிளும் கடவுளுக்கு கைகால் முதலிய உறுப்புகள் இருப்பதாக நம்புகிறது. பெருகவும் கடவுள் உருவாக்கிய மற்ற எல்லாவற்றின் மீதும் பணி பெண்களாக இருக்கவும் அவர்களுக்கு அறிவுறுத்தினார். இரண்டாவது கதையில் கடவுள் ஆதாமை மண்ணில் இருந்து வடிவமைத்து ஏதேன் தோட்டத்தில் வைக்கிறார். நன்மை தீமை அறியும் மரத்தை தவிர தோட்டத்தில் உள்ள அனைத்து மரங்களையும் தாராளமாக உண்ணலாம் என்று கடவுள் கூறுகிறார். பின்னர் ஏவாள் ஆதாமின் விலா எலும்புகளில் ஒன்றிலிருந்து அவனுடைய துணையாக உருவாக்கப்படுகிறார். அவர்கள் அப்பாவிகள் மற்றும் அவர்களின் நிர்வாணத்தை பற்றி வெட்கப்படுவதில்லை. இருப்பினும் ஒரு பாம்பு ஏவாளை தடை செய்யப்பட்ட மரத்தின் பழங்களை உண்ணும்படி வற்புறுத்துகிறது. மேலும் அவள் சில பழங்களை ஆதாமிடம் கொடுக்கிறாள். இந்த செய்திகள் அவர்களுக்கு கூடுதல் அறிவை வழங்குவதோடு மட்டுமில்லாமல் அவமானம் மற்றும் தீமை போன்ற எதிர்மறையான மற்றும் அழிவுகரமான கருத்துக்களை கற்பனை செய்யும் திறனையும் கொடுக்கின்றன. கடவுள் பின்னர் பாம்பையும் நிலத்தையும் சபித்தார். கடவுளுக்கு கீழ்ப்படியாத பெண்ணுக்கும் ஆணுக்கும் அவர்கள் செய்யும் பாவத்தின் விளைவுகள் என்ன என்பதை கடவுள் தீர்க்க தரிசனமாக கூறுகிறார். இது கிறித்துவ சமயம் கூறுவது. ஆனால் வள்ளல் பெருமானார் இந்த உலகை கிறித்துவர்கள் 7 நாட்களில் படைத்ததாக சொல்வதின் உண்மை என்னவென்கிறார். கிறிஸ்துவர்கள் இந்த உலகை 7 நாளில் கடவுள் படைத்ததாக சொல்வது உண்மை அல்ல. அது யாதெனில் அது சில அனுபவ விஷயங்களை விரிக்கிறது என்கிறார் வள்ளல் பெருமானார். அதாவது கை நொடி பொழுதில் 60இல் 7 பாகமாகிய 7 கலையில் முடிந்தது. 7 கலைகள் என்னவென்றால் ஆணிடத்தில் 3 பெண்ணிடத்தில் 4 ஆக 4 3 7 இந்த 7 கலையில் முடிந்தது என்கிறார் பெருமானார். ஒவ்வொரு கலையில் தாது அணுவாய் சேர்ந்து 7வது கலையில் கரு சம்பூர்ணமாய் சப்த தாதுவும் கூடிய பிண்டமாகும், அதாவது உடலாகும். புரியல? இருங்க கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்றேன். பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், பிரகிருதி, ஆன்மா என்னும் ஏழும் கூடி சுக்கில சப்த தாதுவாய் படைத்தலுக்கு காரணமாயின. இப்பவும் புரியாத மாதிரி தான் இருக்கும், நல்லா விளக்கி சொல்றேன், கொஞ்சம் நுட்பமா கவனிங்க. கை நொடி பொழுதில் 60இல் 7 பாகமாகிய 7 கலையில் முடிந்தது. மேற்படி கலைகளாவன ஆணில் 3 பெண்ணில் 4 ஆக 4 3 7. ஒவ்வொரு கலையில் தாது அணுவாய் சேர்ந்து 7வது கலையில் கரு சம்பூர்ணமாய் சப்த தாதுவும் கூடிய பிண்டமாகும். ஆணில் 3 பெண்ணில் 4. ஆணில் மூன்றாவன ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி. ஆகாசம் என்பது வெளி, பிரகிருதி என்பது அணு, ஆன்ம உணர்ச்சி என்பது ஆன்மா. தோல், நரம்பு, எலும்பு, தசை, இரத்தம், சுக்கிலம் முதலிய அசுத்த பூதகாரியங்களும் அவற்றின் காரணங்களாகிய அசுத்த பிரகிருதி அணுக்கள் என்று பெருமானார் பேசியிருப்பார். அதனால் பிரகிருதி என்பது அணு, மாயை கிடையாது. ஆணில் மூன்றாவன ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி. ஆகாசம் என்பது வெளி, பிரகிருதி என்பது அணு, ஆன்ம உணர்ச்சி என்பது ஆன்மா. அதுபோலவே பிருதிவி என்பது மண், அப்பு என்பது நீர், தேயு என்பது நெருப்பு, வாயு என்பது காற்று. ஆணில் 3 பெண்ணில் 4. ஆணில் மூணாவன ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி என்னும் இவைகள் ஒருமித்து சுக்கிலமாய் தடித்து கோசத்தடியில் செம்பரந்தம் பூவிதழ் மூன்றும் ஒன்றை அடக்கியது போல் இருக்கும். பெண்ணிடத்தில் நான்காவன பிருதிவி, அப்பு, தேயு, இயமானன் என்னும் வாயு ஆன நான்கும் ஒருமித்து பள்ளி முட்டை போல் 4 பாகமாய் பிரிந்து ஒரே வண்ணமாய் யோனிக்குள் இருக்கும். ஆக ஆணில் 3 பெண்ணில் 4 7 கூடி ஒருமித்து சுக்கில ஸ்ரோனித சம்பந்தமாய்ப்பட்டு பிண்டமாகும், அதாவது உடல் உருவாகும். இதுதான் சப்த தாது. மேற்படின் தாதுக்களின் பெயர் என்னவென்றால் தோல், அஸ்தி, தசை, மூளை, சுக்கிலம், இரத்தம், ரசம் ஆக 7. மேற்படி ஆணிடத்தில் 3 சத்துகளும் பெண்ணிடத்தில் சத்துகள் இருக்கின்ற இடமும் பெருமானார் என்ன என்பதை விவரிக்கிறார். மேற்படி சத்துக்கள் ஆணிடத்தில் உள்ள இடங்கள் மூளை, தொப்புள், லிங்கத்தடி. பெண்ணுக்கு உள்ள இடங்கள் மூளை, தொப்புள், உபசஸ்தடி, ஸ்தனத்தின் கீழ். புணர்ச்சி காலத்தில் இந்த சத்துகள் சேர்ந்து வெளிப்பட்டால் கர்ப்பம் உண்டாகும் என்கிறார் பெருமானார். இந்த பிண்டத்தில் 7 தாதுவும் ஒன்றாக சேர்ந்து கரு உண்டாகின்ற செயலை வைத்துதான் கிறித்துவர்கள் 7 நாள்களில் இந்த உலகை கடவுள் படைத்ததாக சொன்னார்கள். இது உண்மை இல்லை என்கிறார் பெருமானார். அதுபோல் ஆணுக்குள் பெண்ணும் பெண்ணுக்குள் ஆணும் இருக்கும் விதம் எவ்வாறு எனில், பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம், பிரகிருதி, ஆன்மா என்னும் ஏழும் கூடி சுக்கில சுரோனித சம்பந்த சப்த தாதுவாய் படைத்தலுக்கு காரணமாயின. அதனால் ஆண் பாகம் சேராது பெண் உருவப்படாது என்றும், பெண் பாகம் சேராது ஆண் உருவப்படாது என்றும் பெருமானார் சொல்கிறார். மேலும் ரூபபேதத்தால் ஆண் பெண் என்று குறிப்பிடுவது அறியாமை என்கிறார் வள்ளல் பெருமானார். அறிவின் உயர்ச்சியினாலும் தாழ்ச்சியினாலும் படைத்தலுக்கு காரணமான வித்து தங்குவதற்கு இடமானதாலும் ஒருவாறு ரூபபேதத்தால் ஆண் பெண் என்று கொள்ளலாம், ஆனால் அனுபவத்தால் கொள்ளக்கூடாது என்கிறார். அறிவின் உயர்ச்சி தாழ்ச்சி என்பது ஜீவ அறிவாகிய மன அறிவு பெண்ணிடத்தும் ஆன்ம அறிவாகிய அறிவு ஆணிடத்திலும் உள்ளது. மேலும் இந்த மன அறிவு புத்தி அறிவு என்று சொல்லப்படும். ஆதலால் உருவம் குறிப்பது அவசியமல்ல என்கிறார் பெருமானார். ஆணில் 3ம் பெண்ணில் 4ம் என்ன என்பது தெளிவாக தெரிந்திருக்கும். பெண்ணுக்குள் ஆணும் ஆணுக்குள் பெண்ணும் என்ன என்பதும் தெளிவாக புரிந்திருக்கும். இந்த செய்தியை தான் பெருமானார் அருட்பெரும் ஜோதி அகவலில் பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெரும் ஜோதி என்றும், பெண்ணிடை 4ம் ஆணிடை 3ம் அன்னுர வகுத்த அருட்பெரும் ஜோதி என்றும் பாடியிருப்பார். போது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கும் கிறித்துவர்கள் 7 நாள்களில் கடவுள் இந்த உலகத்தை படைத்ததாக சொல்வது பச்சை பொய் என்று. மேலும் இந்து மதத்தில் வருகின்ற புராண கட்டுக்கதைகளுக்கும் கிறித்துவ சமயத்தில் வருகின்ற ஆதாம் ஏவாள் கட்டுக்கதைகளுக்கும் பெரிய வித்தியாசமில்லை, இரண்டும் ஒன்றுதான். முக்கியமாக இயேசுநாதர் பிறந்ததிலிருந்து 12 வயது வரை அவர் என்ன செய்தார் என்கின்ற குறிப்பு இருக்கிறது. ஆனால் 12 வயதில் இருந்து 30 வயது வரை இயேசுநாதர் என்ன செய்தார், எங்கு சென்றார் என்ற எந்த குறிப்பும் இல்லை. இந்த இடைப்பட்ட 18 ஆண்டு காலத்தை லோஸ்ட் இயர்ஸ் என்று சொல்கிறார்கள். அவர் அந்த 18 வருடத்தில் பாரத கண்டத்தில் வந்து யோகங்களை கற்றுக்கொண்டார் என கூறப்படுகிறது. ரிஷிகேஷில் உள்ள ஒரு குகையில் தியானம் செய்திருக்கிறார். அது இன்றும் jesus கேவ்ஸ் என்று அழைக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். பெருமானார் ஒரு இடத்தில் சொல்லுவார், உலகில் காணும் சமய மத மார்க்கங்களில் சொல்லப்பட்ட கர்த்தர், கடவுள், தெய்வங்கள் இவர்களின் நிலையை அறிகின்ற வழி என்னவாக உள்ளது? அம்மார்க்கங்களில் கடவுள் நிலையை அறிய அனுபவங்களை பெற்றவர்கள் யோகிகளே. அந்த யோகிகள் எந்த வழியில் அனுபவங்களை பெற்றார்கள் என்றால் அவர்கள் பெற்ற வழி தவமும் யோகமுமே. இவற்றிற்கான இடங்கள் வனம், மலை, முழை. முழை என்றால் குகை. அந்த யோகிகள் தங்கள் அனுபவத்தில் தெரிந்து கொண்ட உண்மை அளவில் அவர்கள் பல சமய மதங்களை தோற்றுவித்தார்கள் என்கிறார் பெருமானார். மேலும் சைவம், வைணவம், கௌமாரம், பாசுபதம், மகாவிரதம், சாக்தேயம், கானாபத்தியம், காபாலம், சௌரம், இஸ்லாம், பௌத்தம், கிறித்துவம், சமணம் என இந்த உலகில் காணும் 6 கோடி சமயங்களும் உடலில் உள்ள பிண்ட தத்துவத்தை தான் கடவுளாக காட்டியது. அதனால் தான் பெருமானார் சொன்னார், எவைகளிலும் தெய்வத்தை புறமுகமாக புலப்பட சொல்லவில்லை என்றார். மேலும் இந்த சமயங்களும் மதங்களும் தெய்வத்தின் உண்மையை தெரியாததாலே ஏற்பட்ட கூச்சலும் குழப்பமும் என்கிறார் வள்ளல் பெருமானார். பெருமானார் ஒரு பாடலில் சொல்லுவார், குறித்துரைக்கின்றேன் இதை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயமெல்லாம், பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே, அவற்றில் புகாதீர் என்கிறார் பெருமானார். மேலும் இன்னொரு பாடலில் கூறுகின்ற சமயமெல்லாம் மதங்களெல்லாம் பிடித்து கூவுகின்றார், பலன் ஒன்றும் கொண்டறியார், வீணே நீறுகின்றார், மண்ணாகி நாறுகின்றார், அவர்போல் நீடு உலகில் அழிந்துவிட நினைத்தேனோ ஏறுகின்ற திறம் விழைந்தேன் ஏற்றுவித்தாய் அங்கே இளங்கும் திருக்கதவும் இன்னமுதம் அளித்தே தேறுகின்ற மெய்ஞான சித்தி உற புரிவாய் சித்தசிகா மணியே என் திருநட நாயகனே என்று பாடுகிறார். அதனால் நாம் எல்லோரும் 6ஆம் திருமுறையை நிச்சயம் படிக்க வேண்டும். படித்தால் மட்டும்தான் அதில் சொல்லப்பட்ட அனைத்து உண்மைகளும் நமக்கு புலப்பட தெரிய வரும். மேலும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகில் காணும் அனைத்து சமய மதங்களும் அண்ட தத்துவத்தையும் பிண்ட தத்துவத்தையும் அடிப்படையாக கொண்டே இயங்குகிறது என்பது நமக்கெல்லாம் ஏற்கனவே தெரிந்ததுதான். அதை பற்றி நாம் கொஞ்சம் மேலோட்டமாக பார்க்க போகிறோம். பெரியவர்கள் இந்த மனித தேகம் 96 தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது என்பார்கள். அதையும் சற்று மேலோட்டமாக பார்க்க போகிறோம். மனித உடலில் 96 தத்துவங்கள் உள்ளது. இதில் 36 தத்துவம் அகக்கருவிகள் என்றும் 60 தத்துவங்கள் புறக்கருவிகள் என்றும் சொல்லப்படும். மொத்தம் 96 தத்துவங்கள். பூதம் 5, தன்மாத்திரை 5, கண்மேந்திரியம் 5, ஞானேந்திரியம் 5, அந்தகரணம் 4, வித்தியாதத்துவம் 7, சிவதத்துவம் 5. இவை அகக்கருவிகளாகிய 36 தத்துவம். பூதம் 5 என்பது மண், நீர், தீ, காற்று, ஆகாயம். தன்மாத்திரை 5 என்பது சப்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம். கண்மேந்திரியம் 5 என்பது வாக்கு, பாதம், கை, எருவாய், கருவாய். எருவாய் என்பது மலஜல உபாதிகள் கழிக்கும் இடம். கரு என்பது பிண்டம் உருவாகுகின்ற இடம். ஞானேந்திரியம் 5 என்பது செவி, கண், மூக்கு, நாக்கு, மெய். அந்தகரணம் 4 என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். வித்தியாதத்துவம் 7 என்பது மாயை, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன். சிவதத்துவம் 5 என்பது நாதம், விந்து, சதாசிவம், ஈஸ்வரம், சுத்த வித்தை. இவை அனைத்தும் அகக்கருவிகளாகிய 36 தத்துவம். பிருதிவின் காரியம் 5, அப்புவின் காரியம் 5, தேயுவின் காரியம் 5, வாயுவின் காரியம் 5, ஆகாயத்தின் காரியம் 5, வசனாதி 5, வாயு 10, நாடி 10, வாக்கு 4, ஏடனை 3, குணம் 3 ஆக 60. இது புறக்கருவிகளாகிய 60. ஆக மனித உடலில் இருப்பது மொத்தம் 96 தத்துவங்கள். அதுபோல் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அக்கினிக்கும் கலைகள் இருக்கிறது. சூரியனுடைய கலைகள் 16. இந்த 16 கலைகளில் சந்திரனுக்கு 4 கலை செல்கிறது என்கிறார் பெருமானார். சூரியனுக்கு கலை 16. இந்த 16 கலையில் சந்திரனுக்கு கலை 4 போகிறது. தற்போது சூரியனுக்கு இருக்கும் கலை 12. சூரியன் காரிய உருவன். சந்திரனுக்கு கலை 16. இந்த 16 கலைகளுக்கு தாரகைகளுக்கு 4 கலை போகிறது. தாரகை என்பது நட்சத்திரம். சூரியனால் கொடுத்த 4 கலையும் சேர்த்து சந்திரனுக்கு கலை 16. சந்திரன் காரண உருவன். அக்கினிக்கு கலை 64. ஆக சூரியனுக்கு கலை 12, சந்திரனுக்கு கலை 16, தாரகைக்கு கலை 4, அக்கினிக்கு கலை 64. ஆக 96 கலைகள். மேற்படி 96 கலையே 96 தத்துவமாய் பிண்ட வடிவாயிற்று, அதாவது உடல் வடிவாயிற்று என்கிறார் வள்ளல் பெருமானார். அக்கினிகளை 64 குணங்கள் சைவ சமயத்தில் 64 திருவிளையாடல்களாகவும் 63 நாயன்மார்களாகவும் அதீதம் ஒன்றாகவும் வழங்குகின்றன. சந்திரனுக்கு கலை 12. சந்திரகலை 12 வைணவ சமயத்தில் 12 ஆழ்வார்களாக வழங்குகின்றன.
மற்ற 20 கலையும், அதாவது சூரிய கலையும் தாரகையாகிய நட்சத்திர கலை இருபதும் சேர்ந்து கௌமாரம், பாசுபதம், மகாவிரதம், சாக்தேயம், கானாபத்தியம், காபாலம், சௌரம், மகமதியம். மகமதியம் என்றால் இஸ்லாம் சமயம், பௌத்தம், கிறித்துவம் முதலிய சமயங்களில் வழங்குகின்றன. இவைகளை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள arun prakash என்ற யூடியூப் சேனலில் தெள்ள தெளிவாக பதிவு செய்து இருப்பார்கள், கண்டுகொள்ளுங்கள். vallalar கூறிய 96 தத்துவங்கள் என்ற தலைப்பில் இருக்கும். அதனால் சைவ சமயம் அக்கினிகலையை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. வைணவ சமயம் சந்திரகலையை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. மீதமுள்ள, அதாவது இந்த உலகில் உள்ள 6 கோடி சமயங்களும் சூரியனையும் தாரகை கலைகளையும் அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த சூரியன், சந்திரன், அக்னி என மூன்றையும் படைத்தவர் எங்கும் பூரணராகி விளங்கும் ஓர் உண்மை கடவுள். நாம் ஏற்கனவே 63 நாயன்மார்களை பற்றி பார்த்திருப்போம். தற்போது இந்த காணொலியில் 12 ஆழ்வார்களை பற்றி மேலோட்டமாக பார்க்க போகிறோம். பொய்கை ஆழ்வார் யதோத்காரி என்ற திருமால் கோயிலின் பொற்றாமரை குளத்தில் தோன்றினார். பூதத்தாழ்வார் மாமல்லபுரத்தில் உள்ள குறுக்கத்தி மலரில் தோன்றினார். பேயாழ்வார் மயிலாப்பூரில் ஒரு கிணற்றில் தோன்றிய செவ்வள்ளி பூவிலே தோன்றினார். திருமழிசை ஆழ்வார் கைகால் இல்லாமல் பிண்டமாக பிறந்தார். இப்படி ஒவ்வொரு ஆழ்வார்களும் இந்த மலரில் பிறந்தார்கள், அந்த மலரில் பிறந்தார்கள் என்றுதான் சொல்கிறார்கள். ஏனென்றால் இந்த சமயங்களில் குறிக்கப்பட்ட நாயன்மார்கள், ஆழ்வார்கள், குமாரர்கள் எல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்கிறார் வள்ளல் பெருமானார். பெரிய புராணத்தில் குறித்த 63 நாயன்மார்களும் மற்ற நாயன்மார்களும் தத்துவங்களே ஒழிய வேறில்லை. அதை அதை விசாரித்து அனுஷ்டித்தால் அது அது ஒவ்வொரு சித்தியை கொடுக்கும். இதுபோல் சைவத்தில் சொல்லுகின்ற சௌராதி சண்டை பரியந்தமும் தத்துவமேயாம். சைவ புராணம், விஷ்ணு புராணம் முதலிய யாவற்றின் உண்மையும் தத்துவ சம்மாரங்கள். சூரபத்மன் யுத்தம் முதலிய யுத்தங்களும் தத்துவ சம்மாரங்களே. இதுபோல் மாணிக்கவாசக சுவாமிகளின் சரித்திரமும் தத்துவ சித்தியே. மாணிக்கவாசக சுவாமிகளும் 63 நாயன்மார்களும் மனிதரல்லர், தத்துவங்கள். தேவாரம், திருவாசகம் முதலியவைகள் மேற்குறித்தவர்கள் பாடினவல்ல. சித்தர்கள் சில சித்திகளை குறித்து கற்பனையா செய்த சரித்திரம். இதுபோலவே திருவிளையாடல் புராணமும் பாரத பாகவங்களும் அமைத்துக் கொள்க என்கிறார் வள்ளல் பெருமானார். இப்போது திருவிளையாடல் புராணம் எந்த கலையை அடிப்படையாக வைத்து இயங்கியது என்பதை நாம் பார்த்தோம். அக்கினிகளை 64 அடிப்படையாக வைத்து 63 நாயன்மார்களும் 64 திருவிளையாடல் புராணமும் இயங்குகிறது என்பது நமக்கு தெள்ள தெளிந்ததுதான். ஒருவாறு கணபதி சுப்பிரமணிய சுவாமிகளும் தத்துவங்களே ஒழிய வேறில்லை. புராணங்களில் இருப்பதெல்லாம் தத்துவ சம்மாரங்கள், பொய் என்கிறார் vallalar. இப்போது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கும் கிறித்துவர்கள் 7 நாளில் உலகை படைத்ததாக சொல்வதும் 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களும் உண்மை இல்லை என்பதை சைவம், வைணவம், கிறித்துவம், இஸ்லாம், சமணம், பௌத்தம் மட்டுமல்ல, உலகில் காணும் எந்த சமய மதங்களிலும் தெய்வத்தை புறமுகமாக புலப்பட சொல்லவில்லை என்கிறார் வள்ளல் பெருமானார். உலகில் காணும் 6 கோடி சமயங்களும் உடலில் காணும் 96 தத்துவங்களை வைத்தே இயங்குகிறது. பெருமானார் சொல்கிறார், இந்த சமயங்களும் மதங்களும் தெய்வத்தின் உண்மை தெரியாததாலேயே ஏற்பட்ட கூச்சலும் குழப்பமும் என்கிறார். இயற்கையின் இற்றானே விளங்குகின்றவராய் உள்ளவர் என்றும், இயற்கையின் இற்றானே உள்ளவராய் விளங்குகின்றவர் என்றும், இரண்டு படாத பூரண இன்பமானவர் என்றும், எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா பதங்களையும் எல்லா சக்திகளையும் எல்லா சத்தர்களையும் எல்லா கலைகளையும் எல்லா பொருள்களையும் எல்லா தத்துவங்களையும் எல்லா தத்துவிகளையும் எல்லா உயிர்களையும் எல்லா செயல்களையும் எல்லா இச்சைகளையும் எல்லா ஞானங்களையும் எல்லா பயன்களையும் எல்லா அனுபவங்களையும் மற்ற எல்லாவற்றையும் தமது திருவருட் சக்தியால் தோற்றுவித்தல், வாழ்வித்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல் முதலிய பெரும் கருணை பெரும் தொழில்களை இயற்றுவிக்கின்றவர் என்றும், எல்லாம் ஆனவர் என்றும், ஒன்றும் அல்லாதவர் என்றும், சர்வ காருண்யர் என்றும், சர்வ வல்லவர் என்றும், எல்லாம் உடையராய் தமக்கு ஒரு வாற்றானும் ஒப்புயர்வில்லா தனி பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதியர் என்றும் சத்திய அறிவால் அறியப்படுகின்ற உண்மை கடவுள் ஒருவரே அகம் புறம் முதலிய எவ்விடத்தும் நீக்கமின்றி நிறைந்த சுத்த மெய் அறிவென்னும் பூரண பொது வெளியில் அறிவார் அறியும் வண்ணங்கள் எல்லாமாகி விளங்குகின்றார். அவ்வாறு விளங்குகின்ற ஒருவரே ஆகிய கடவுளை இவ்வுலகத்தின் இடத்தே ஜீவர்கள் அறிந்து அன்பு செய்து அருளை அடைந்து அழிவே இல்லாத சத்திய சுக பூரண பெருவாழ்வை பெற்று வாழாமல் பலவேறு கற்பனைகளால் பலவேறு சமயங்களிலும் பலவேறு மதங்களிலும் பலவேறு மார்க்கங்களிலும் பலவேறு லட்சியங்களை கொண்டு நெடும் காலமும் பிறந்து பிறந்து அவத்தை வசத்தவர்களாகி சிற்று அறிவுமின்றி விரைந்து விரைந்து பலவேறு ஆபத்துகளால் துன்பத்தில் அழிந்து இறந்து இறந்து வீண் போகின்றார்கள். இனி இச்சீவர்கள் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல் சுத்த சன்மார்க்கத்தை விரைந்து சொல்ல இயற்கை உண்மை கடவுள் என்னை அனுப்பினார் என்று சொல்கிறார் வள்ளல் பெருமானார். இந்த செய்தியை பார்த்து மகிழ்ந்த நமது ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோலயமெல்லாம் ஓங்குக. sutha sanmargam எல்லா உலகும் தழைக்க.